இன்னைக்கு இந்த வெள்ளையமாலை பார்த்துட்டோம்.
ஆ
ஆனா வந்திருக்கிற வெள்ளையமாலை பார்க்கணுமா இல்லையா?
பார்க்கணும்.
அண்ணே, உண்மை சம்பவம் என்னன்னா, இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு சென்ற இடத்துல பார்க்கலையா.
ஆ சரி, ஆ ஆ
சிவகங்கை மாவட்டம் புத்தூருங்கிறபடு காடு.
சரி.
அந்த புத்தூர் காட்டுல நான் வெள்ளச்சாமி ஒயிலாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ சரி.
முதல் முறையா வெள்ளையம்மா சந்திச்ச இடம் ஒயிலாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கையில மறைஞ்சிருந்து பார்த்து ஆசை வச்சான்.
ஆ ஆ ஓஹோ. ஆ ஆ
அதுக்கப்புறம் தாய்யா வெள்ளமலை காட்டுக்கு வேட்டைக்கு வருவது தெரிஞ்சு ரெண்டு பேரும் சந்திச்சது, விரும்பினது, வீட்டை விட்டு ஓடி போனதெல்லாம் சந்திச்ச இடம் அங்கேயே.
சரி சரி. ஆ ஓஹோ. ஆ எப்படி?
எப்படி வருவோம்? என் வெள்ளையம்மா என்ன மாட்ட ஆட்டக்காரிங்க, என் கூட சேர்ந்து ஒயிலாட்ட ஆடுவா, வில்லாட்ட ஆடுவா, சிலம்பாட்ட ஆடுவா.
ஆஹா. சரி. ஆ ஆ
இந்த வெள்ளச்சாமி எத்தனை ஆட்டம் ஆடுவனும் அத்தனை ஆட்டமும் என் வெள்ளையம்மா ஆடுவா.
சரி. ஆ ஆ ஆமா.
அந்த ஆட்டத்தை நான் சொன்னா போதுமா? வெள்ளையம்மா ஆடணுமா இல்லையா? அடையாளம் போட்டு நிற்கிறியா இல்லையா?
ஆ
என்னங்கண்ணா கூட்டம்? உட்காருமா, கீழே உட்காருமா. சாமி வந்திருந்தா விடுங்க, ஒண்ணும் பண்ணாது. நீங்க வளைச்சு நிக்கிறத பார்த்தாலே அவங்களுக்கு பயம் வந்துடும். விட்டு விலகுமா, காத்த விடுங்க முதல்ல. நவுந்து நின்னுங்க, உட்காரு, கீழே உட்காருமா.
முகத்துல தண்ணி மட்டும் அடிச்சு விடுமா, உள்ள கொடுக்காம அப்புறம் கொடுப்பீங்க.
தண்ணி குடிக்க உடனே கொடுத்துறாதீங்க. மூச்சை தகர நின்னதுக்கு அப்புறம் தண்ணி கொடுங்க. ஒண்ணும் பண்ண ஓகே, அப்படியே விட்டுருங்க. சரி, எப்படி ஆட்டக்காரின்னு ஆடணும் இல்ல?
ஆ ஆமா.
நான் சொன்னா போதுமா ஐயா?
ஆ சரி.
நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் இல்ல, இன்னைக்கு உலகமெல்லாம் லைவ் போயிட்டு இருக்குது, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ
ஆனா இந்த வெள்ளச்சாமி அடி 5 வயசு பருவத்திலே நானும் பள்ளிக்கூடம் போகலடி.
5 வயசு பருவத்திலே அடி பள்ளிக்கூடம் போகையில
அத்தாடி, 5 வயசு பருவத்திலே நானும் பள்ளிக்கூடம் போகலடி. எங்கிலும் பாத்தி அடி கண்ணே இளங்கிலேயே வெள்ளையம்மா.
மறைஞ்சு நின்று பார்த்து அடி அடி அண்டையோர வெள்ளையம்மா.
நான் ஒயிலாட்டம் ஆடையிலே கொண்டிருந்து பார்த்த புள்ள,
ஒயிலாட்டாடையிலே மறைஞ்சிருந்து வாத்தியடி
ஒயிலாட்டம் ஆடையிலே கொண்டிருந்து பார்த்த புள்ள, உன்னை நடச்சு ஒரு புரண்டி நானும் ஓமாமே வெள்ளையம்மா.
ஒன்னா நினைச்சு உருகுணங்கி வல்ல வல்லன்னு தாவல்லையம்மா.
நீ வெள்ளமால காட்டோரமா வெள்ளாடும் மேச்ச புள்ளே,
நல்ல மாலை கட்டோரமாடி வெள்ளாடு மேய்க்கையிலே
நீ வெள்ளமால காட்டோரமா வெள்ளாடும் கையிலே, உயர்ந்த நாடி உன்னழகில் நானும் வீரம்மாகே வெள்ளையம்மா.
அந்த நேரம் பார்த்து நடி நானு கொஞ்ச நாட வெள்ளச்சாமி.
நீ கண்டாங்கி சேல கட்டி காலோரம் கொலுச போட்டி,
கொஞ்ச நான் இருந்து பார்த்த நேடி உன் முகத்தை
நீ கண்டாங்கி சேலை கட்டி காலோரோ கொலுச பொட்டி கண்டநாடி உன்னழகே நானும் கள்ளம்மாக வெள்ளையம்மா. அப்படி சேலை கட்டி மறைஞ்சு பார்த்தவ என் சண்டாளிய இன்னைக்கு பார்த்துட்டேன்.
ஆ சரி. ஆ ஆமா,
ஆனா வந்திருக்கிற வெள்ளையம்மாளை சந்திக்கணும் இல்ல. உனக்கு விருது இல்லை சாமி, கூட்டணும் விருது உன் கையால எடுத்து கொடு சாமி. இன்னைக்கு வந்திருக்கிற வெள்ளையம்மாளை போய் பார்க்கணும்.
பார்க்கணும்.
எடுத்து கொடுத்துட்டு அந்த பொண்ணை விட்டு விலகு.
ஆ
அடுத்த கணம் எந்த எல்லையில உன்னை வான் அழைக்கிறார்களோ அப்போது அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வரணும். ஆனா அந்த குடியில அந்த பொண்ணுக்குன்னு அந்த குடிக்குன்னு எதுனா ஆபத்து வந்ததுன்னா என் பாண்டுமணி அந்த நேரமே வரணும். அது வரைக்கும் இந்த சொல்லி ஏன் சொல்லு இல்லை. அன்னைக்கு ஐயா வாங்கின 16 மந்த வாக்கு, அந்த வாக்கு நீ கட்டுப்பட்டு எடுத்து கொடு சாமி.
அம்மா வந்து பிடிச்சுக்கம்மா. அம்மா எடுக்கல. புடி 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 புடி. ஆ பாத்தியா, கை தட்டு கை தட்டுங்கம்மா.
ஆமா, இன்னொரு ஆள் வரும். ஆமா, அட சொந்தக்காரன் அக்கம் பக்கம்.
என்ன ஒரு ஆள் வாங்கம்மா. அட வாங்கம்மா.
அட வாமா, ஒரு பெண்கள் பக்கத்துல வாங்க.
மூத்துல மூத்துல மட்டும் தண்ணியை கொஞ்சம் தெளிச்சு விடு.
உட்காரு, ஃபேன்ல சத்தா உட்கார வைமா.
மூத்துல தண்ணி தெளிச்சு விடு, கொஞ்சம் நேரம் உட்கார வைமா. உள்ள உள்ள.
என்ன ஒரு ஆள் கூட வர மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அவ பயப்படுறாப்பா. நம்ம போய் தொட்டோம்னா நம்மளை பிடிச்சுக்கிறவாங்கன்னு. அப்படி வர்ற ஆளு கிடையாது மாவுங்க. யார் யார் மேல நம்ம விதி இருக்குதோ அவங்க தான் வரணும்.
ஆமா.
அப்படி தொட்டு வர்றதா இருந்தா எத்தனை பெண்கள் உட்காந்துருக்காங்க கூட்டம்.
ஆ ஆமா.
எல்லாரும் மேலும் சாமி வந்து ஆடி இருக்கணும் இல்ல, பயப்படக்கூடாது.